இருபத்தைந்து ஆண்டுகள் முடிந்து சில்வர் ஜூப்ளி கொண்டாடிவிட்டு இன்று இருபத்தி ஆறாம் ஆண்டு விழாவை நடத்தி கொண்டிருக்கிறது. தேவேந்திர இலக்கிய மன்றமானது பல்வேறு பணிகளை செய்திருந்தாலும் அதனுடைய தலையாய பணி கல்விப்பணி ஒன்றுதான். அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல், அன்னையாவும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்ற பாரதியாரின் கூற்றை நனவாக்கும் முதல் பணி கல்விப்பணி. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புனினும் கற்கை நன்று கற்கை நன்றே என்ற ஔவையார் சொன்ன கனவை இன்று நனவாக்குகின்ற பணி நமது இலக்கிய மன்றத்தினுடைய பணி. கற்பி ஒன்று சேர் புரட்சி செய், அதாவது புரட்சி என்றால் ஆயுத புரட்சி அல்ல, அறிவு புரட்சி. அந்த மாதிரி கல்வி கற்பி ஒன்று சேர் ஆய அறிவு புரட்சி செய் என்ற அண்ணல் அம்பேத்கரின் கொள்கை கோட்பாடுகளை வழங்கிக் கொண்டு அதன் வழியில் தொடர்ச்சியாக இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக முடிந்து இருபத்தி ஆறாவது ஆண்டுகளை நாம் அடியெடுத்து வைத்திருக்கின்றது இந்த தேவேந்திர இலக்கிய மன்றம். அதிலும் ஒவ்வொரு ஆண்டும் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவ செல்வங்களை அழைத்து வந்து அவர்களுக்கு பொருளாதார உதவியை செய்து அவர்களுக்கு நல்ல ஆலோசனைகளை வழங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த தேவேந்திர இலக்கிய மன்றத்திலும் அதன் தலைவர்களுக்கும் அதன் நிர்வாகிகளுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு இயக்கமோ ஒரு மன்றமோ ஒரு கட்சியோ ஒரு ஆட்சியோ நன்றாக இருக்க வேண்டும் என்றால், நிலைத்து நிற்க வேண்டும் என்றால், நிலைத்து உட்கார வேண்டும் என்றால் அந்த நாற்காலிக்கு நான்கு கால்கள் தேவை. முதல் கால் நல்ல தலைவன் தேவை. எந்த ஒரு ஆட்சியாக இருந்தாலும் சரி, கட்சியாக இருந்தாலும் சரி, மன்றமாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல தலைவன், தன்னலம் இல்லாத ஒரு பொதுநலவாதியாக இருக்க வேண்டும், அர்ப்பணிப்போடு இருக்க வேண்டும், இரவும் பகலும் பாராது இந்த சமுதாயத்திற்கு உழைத்துக் கொண்டிருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு தலைவன் தான் அந்த நாற்காலியின் முதல் நாற்காலி. அப்படிப்பட்ட ஒரு தலைவர் தான் நமது அண்ணன் காசி வைந்தர் திரு பழனிசாமி அவர்கள். இரண்டாவது கால் அவரோடு தோளோடு தோள் நிற்கின்ற மன்றத்தின் நிர்வாகிகள், மன்றத்தினுடைய செயல்பாளர்கள், அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மூன்றாவதாக, இது ஆலமரம் போல் நீடித்திருக்க வேண்டுமானால் மூன்றாவது முக்கிய முக்கியமானது வந்து நிதி, பணம். ஏனென்றால் பணம் நிதி இல்லை என்றால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் நமது தேவேந்திர இலக்கிய மன்றத்திற்கு ஒவ்வொரு வருடமும் இது போன்ற நிகழ்ச்சிகளுக்கு ஆயிரம், பத்தாயிரம், இருபதாயிரம், ஏன் லட்சக்கணக்கில் நமக்கு கொடை கொடுத்து கொண்டிருக்கின்ற நம் அத்தனை உள்ளங்களுக்கும் அத்தனை நெஞ்சங்களுக்கும் அத்தனை உறவுகளுக்கும் இந்த நேரத்தில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பாட்டு வரும், ஆறில் அள்ளி கொடுத்து வாழ்பவர் நெஞ்சம் ஆனந்த பூந்தோப்பு, வாழ்வில் நல்லவர் யாவும் கெடுவதில்லை இது நான்கு வரை தீர்ப்பு என்ற கண்ணதாசனின் பாட்டுக்கேற்ப கவிதைக்கு கேற்ப இந்த மன்றத்திற்கும் இந்த கல்வி திருவிழாவிற்கும் ஆயிரம் பத்தாயிரம் ஏன் லட்சக்கணக்கில் கூட சில பேர் நிதி உதவி கொடுத்துள்ளார்கள். அத்தனை சொந்தங்களுக்கும் அத்தனை கொடையுள்ளம் படைத்த நல்லவர்களுக்கும் நல்ல இதயம் படைத்தவர்களுக்கும் இந்த நேரத்தில் எனது பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்து தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவில் முக்கிய கதாநாயகராக வந்திருந்த வந்திருக்கின்ற அமர்ந்திருக்கின்ற நமக்கு முன்னால் அமர்ந்திருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு துடிப்போடும் ஆர்வத்தோடும் அர்ப்பணிப்போடும் நல்ல சிந்தனையோடும் நல்ல எழுச்சியோடும் வந்திருக்கின்ற மாணவ செல்வங்களோடு உங்கள் அனைவரையும் எங்களது சார்பில் மன்றத்தின் சார்பில் உங்களை வருக வருக என்று இந்த நேரத்தில் வரவேற்கின்றோம். ஈன்ற பொழுதின் பெருகுமக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்டதாய் என்கின்றார் திருவள்ளுவர். உங்களை பெரும்போதும் எங்கள் பள்ளி, நான் படித்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அன்பு சகோதரர் உங்களுக்கெல்லாம் வாழ்த்துரை வழங்க வந்திருக்கின்ற பெருகுமக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டதாய், அந்த தாய் உங்களை ஈன்ற பொழுது பெற்ற இன்பத்தை விட இந்த சபையில் நீங்கள் அதிக மதிப்பெண்கள் பெற்று உட்கார்ந்திருக்கிறீர்களே, அதுதான் அவருக்கு நீங்கள் கொடுத்த மிகப்பெரிய சந்தோஷம். ஒரு தந்தை எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக வள்ளுவர் சொல்வார், தந்தை மகற்காற்றும் உதவி அவையத்து முந்தியிருப்ப செயல். இந்த அவையில் நீங்கள் எல்லாம் இன்று முன்னாடி அமர்ந்திருக்கிறீர்கள் என்றால் உங்கள் தந்தையார்கள் உங்களுக்கு கொடுத்த உதவி என்று சொல்ல வேண்டும். இவர் இப்படிப்பட்ட தந்தைக்கும் தாய்க்கும் இந்த சமுதாயத்திற்கும் நீங்கள் கொடுக்க வேண்டிய பங்களிப்பு என்ன என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன். இவன் தந்தை இன்னொன்றான் கொடும் செல். இவனை பெறுவதற்கு இவன் தந்தை, இந்த சமூகம் இவனை பெறுவதற்கு என்ன தவம் செய்தார்களோ அப்படி என்று மற்றவர்கள் வியக்கும் அளவிற்கு உங்களது எதிர்கால சிந்தனைகள் இருக்க வேண்டும், எதிர்கால வளர்ச்சிகள் இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களை எல்லாம் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேவேந்திர இலக்கிய மன்றமானது நேற்றைய தினம் செய்தித்தாளை பார்த்தீர்கள் என்றால் முதல் பக்கத்திலே ஒரு விளம்பரம் வந்திருந்தது. அதிலே V I T, Vellore institute of technology, தமிழகத்திலே இந்தியாவிலே தலை சிறந்த ஒரு பொறியியல் கல்லூரி மற்றும் தலை சிறந்த நிகர்நிலை பல்கலைக்கழகமானது வெள்ளூரில் இயங்குகின்ற வெள்ளூர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி. அந்த இன்ஸ்டிடியூட்டில் நேற்றைய ஃபங்க்ஷனில் நேற்றைய விழாவில் கலந்து கொண்டு பரிசுகளை கொடுத்து பட்டங்களை கொடுத்து சிறப்புரையாற்றியவர் சுப்ரீம் கோர்ட் நீதிபதி திரு மகாதேவன் அவர்கள். அவரை பற்றி நான் இங்கு ஏன் சொல்கிறேன் என்றால், பத்து பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நமது தேவேந்திர இலக்கிய மன்றம் நடத்திய இது போன்ற ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நம்மோடு இருந்து இந்த மேடையிலிருந்து உங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பாராட்டுரையும் ஒரு வாழ்த்துரையும் வழங்கியவர் தான். அதுபோல எண்ணற்ற அறிஞர் பெருமக்கள் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் இங்கு வந்திருக்கிறார். அதுபோல பல பெரும் அறிஞர்கள் சென்ற ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளி விழா ஆண்டின் போது நமது மன்றத்தின் சார்பில் ஒரு மாபெரும் இருபத்தைந்தாவது ஆண்டு வெள்ளி விழா இங்கு அருகிலுள்ள நவ இந்தியா சாலையில் உள்ள ஒரு கல்லூரியினுடைய மிகப்பெரிய கலையரங்கத்தில் தமிழகமே வியக்க வண்ணம் ஒரு மாபெரும் ஒரு இருபத்தைந்தாவது ஆண்டு வெள்ளி விழாவை மிகச் சிறப்பாக நமது மன்றத்தினால் செய்து முடித்தார்கள். அந்த விழாவில் நமது சமூகம் மட்டுமல்ல, மாற்று சமூகத்தைச் சேர்ந்த எண்ணற்ற நண்பர்களும் வந்திருந்தார்கள். குறிப்பாக அந்த விழாவுக்கு முந்தைய தமிழ்நாட்டினுடைய கல்வி அமைச்சர், இன்றைய கோபி செட்டிபாளையத்தினுடைய சட்டமன்ற தொகுதி உறுப்பினர், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னோடிகளில் ஒருவர், நமது தலைவர் மன்ற நிறுவனர் தலைவர் திரு காசிமைந்தர் பழனிசாமி அவர்களுடைய நெருங்கிய நண்பர் திரு கே ஏ செங்கோட்டையன் எம்எல்ஏ அவர்கள் வந்து அந்த விழாவில் நம்மோடு கலந்து நம்மோடு உணவுண்டு நமக்காக ஒரு சிறப்புரையை வாழ்த்தி சென்றார். காலையிலிருந்து மாலை வரை அவர் நம்மோடு இருந்தார் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். அதே போல் அந்த நிகழ்ச்சியில் பல்வேறு சமூகத்தைச் சேர்ந்த பல்வேறு அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்கள் பலரும் வந்திருந்து பட்டியல் வெளியேற்றத்தினுடைய அவசியமும் நமது மக்கள் திறம்பட படித்து கல்வியிலும் அதிகாரத்திலும் முன்னோக்கி செல்ல வேண்டும் என்ற ஒரு ஆழ்ந்த தொலைநோக்கு சிந்தனையுடன் கூடிய பேருரை ஆற்றிச் சென்றார்கள். அதே என எதற்கு இதையெல்லாம் சொல்கிறேன் என்றால், இந்த தேவேந்திர இலக்கிய மன்றத்திற்கு சாதாரணமாக இருபத்தைந்து வருடங்களை கடந்து இருபத்தி ஆறாவது ஆண்டுகளை நோக்கி சென்று வருகிறது. உங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது இது எதிர்காலத்தில் ஒரு பெரிய ஆலமரமாக ஒரு நூற்றாண்டு விழாவை கண்டுவிடும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. இன்று இங்கு இருநூறு மாணவ செல்வங்கள் வந்திருக்கின்றார்கள். இன்னும் சில ஆண்டுகளில் இது இரண்டாயிரம் இருபதாயிரத்தை எட்ட வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம். அப்பொழுது இந்த கூட்டம் பத்தாமல் கொடிசியா போன்ற பெரிய மைதானத்தில் ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் மாணவ செல்வங்களை அழைத்து அவர்களுக்கு ஊக்கம் கொடுத்து இந்த இந்த பரிசையெல்லாம் பெற்று எதிர்காலத்தில் இவர்கள் எப்படியெல்லாம் இருக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ளும் அளவுக்கு ஒரு பெரிய கூட்டம் எதிர்காலத்தில் நடைபெறும் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரி-, தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாணவ செல்வங்களை பார்த்து நான் ஒன்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த பக்கமாக ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் சென்று கொண்டு பார்த்தீர்களேயானால் ரேஸ் கோர்ஸில் மிக ஆளுமை மிக்க பதவியில் இருப்பவர்களுடைய இருப்பிடங்கள் எல்லாம் இருக்கும். அதன் முன்பாக சென்ற இந்த வழியாக சென்று பார்த்தீர்களேயானால் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் அலுவலகம் இருக்கும். இந்த இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் கல்லூரியில் எண்ணற்ற அதிகாரிகள் இருக்கிறார்கள். ஒவ்வொருத்தருடைய வீடும் ஒரு பங்களாவும் பெரிய ஏக்கர் கணக்கில் இருக்கும். அதை தாண்டி சென்றீர்களானால் நமது கோவை மாவட்ட ஆட்சியர் திரு பவன்குமார் அவர்களுடைய பங்களா இருக்கும். அதற்கு அருகில் காவல்துறை ஆணையருடைய பங்களா இருக்கும். அதற்கு அதற்கு அருகில் தலைமை பொறியாளர் அவர்களுடைய பங்களா இருக்கும். அதற்கு அருகில் பார்த்தீர்கள் என்றால் கோவை மருத்துவக் கல்லூரியுடைய டீன் டாக்டர் நிர்மலா அவர்களின் பங்களா இருக்கும். எதற்காக நான் இதையெல்லாம் சொல்கிறேன் என்றால், எதிர்காலத்தில் இன்று வந்திருக்கின்ற இந்த மாணவ செல்வங்கள் இது போன்ற அதிகாரமிக்க பதவிகளில் நீங்கள் வர வேண்டும். எதிர்காலத்தில் இது போன்ற அதிகாரம் உங்கள் கையில் படைத்திருக்க ஒரு அறிவிப்பாசனை சமுதாயமாக நீங்கள் வர வேண்டும். எண்ணிய எண்ணியாங்கு எய்துது எண்ணியர் திண்ணியராக பெறின் என்கின்றார் திருவள்ளுவர். நீங்கள் என்னவாக வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதைப்படியே நிச்சயம் நீங்கள் நினைத்ததை முடிப்பவராக ஆவீர்கள். எப்பொழுது என்றால் கனவு காண வேண்டும். அப்துல் கலாம் சொன்னாரே, கனவு காணுங்கள். நல்லதை நினைத்து உங்கள் செயல்பாட்டை நினைத்து நீங்கள் எதிர்காலத்தில் என்னவாக வேண்டும் என்பதை நினைத்து இப்பொழுதே கனவு காணுங்கள். தூங்கும் போது காண்பது கனவல்ல, உங்களை தூங்க விடாமல் செய்வதே கனவு. ஆகிய இந்த மாணவ செல்வங்களே, நீங்கள் எதிர்காலத்தில் என்னவாக வேண்டும் என்பதை இந்த இடத்திலிருந்து தீர்மானியுங்கள். இந்த இந்த மன்றம் உங்களுக்கு பொருளாதாரத்தில் நலிந்தவர்களுக்கு கைதூக்கம் விடுவதோடு மட்டுமல்லாமல் உங்களுக்கு நல்ல பவிய பல்வேறு ஆலோசனைகளும் பல்வேறு வழிகாட்டுதல்களும் உங்களுக்கு நாள்தோறும் வழங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த தேவேந்திர இலக்கிய மன்றமானது தனது கதவுகளை உங்களது வாழ்க்கைக்காக, உங்களது சிறப்புக்காக, உங்களது மேன்மைக்காக என்றும் திறந்து வைத்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த நல்ல வாய்ப்பினை பயன்படுத்தி மாணவ செல்வங்கள் அனைவரும் எதிர்காலத்தில் அறிவு மிக்கவர்களாக, அறிவு கல்வி பெற்றவர்களாக, அதிகாரம் மிக்கவர்களாக சிறந்ததொரு சமுதாயத்தை படைத்து இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக யாம் யாருக்கும் அடிமையல்லோம் என்ற குறளுக்கு எடுத்துக்காட்டாக பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற வள்ளுவனின் வாக்குக்கு எடுத்துக்காட்டாக எதிர்காலத்தில் நல்ல ஒரு சந்ததியாக வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்து வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.